Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா எந்த கிரகமும் வக்கரம் பெற்றால் வக்கரம் பெற்றால் அந்த கிரகம் வந்து பொதுவாக எந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு எதிர்மாறாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் நீச்சம் பெற்ற கிரகம் உச்சத்தை உச்சமாக உங்களுக்கு உண்டான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து இந்த ரெண்டுக்கு ரெண்டு இடத்திற்கு உண்டானவர் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான். ஏன்னா பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் பார்த்தோம்னா உங்களோட தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலேயே நீச்சப்பட்டு இருக்கிறது. அதுவும் வக்கரகதி அடைகிறதன் மூலியமாக திடீர் மாற்றங்கள் உங்கள் தொழிலில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது முயற்சிகள், புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் கொடுப்பார். முயற்சிகள் கொடுத்து கொடுத்து அதில் வந்து சிறு சிறு தடங்களை கொடுத்து அதன் மூலியமாக வெற்றியை பிறகு கொடுப்பார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருக்கார். மூணு பன்னெண்டின் அதிபதி அவர் இருக்கக்கூடிய இடம் புதன் சுபத்துவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தனித்த புதன் அதீத சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து சந்திரன், அதாவது புதன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன். அதனால் எந்த எதிரிகளையும் வெற்ற வெள்ளி அந்த வென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், கடன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொடுத்த கடன் திருப்பி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் அமைய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். செவ்வாயினுடைய பார்வையும், அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய், அவருடைய பார்வையும் இருக்குது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய, அபிலாஷைகள்னால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தாலேயானால் சிறு சிறு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் தனிச்ச எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி உச்ச மூ ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தா தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு சந்திரன் உங்களுடைய ராசியில் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்களோடு சிறு சிறு மன க மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எழுத்துத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து இந்த அழகுத்துறையில் இருக்கிறவங்க, இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, எளிதில் அழுகக்கூடிய பொருட்களான காய்கறி மற்றும் பழங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வர்றார். சந்திரன் நாலாம் இடத்துல வர்றதன் மூலியமாக இது வந்து ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம். ஏன்னா திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும், எடுத்த முடிவுகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார். பரிவர்த்தனை யோகம் வருது. ராசிநாதன் ராசியிலையும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துலையும் மாறி இருக்கிறது வர்றது. அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அஞ்சாம் இடம் ஆட்சி பெற்று போன செவ்வாயாக போகிறது, வக்கரகதி இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் வர்றார். சந்திரன் ஆறாம் இடத்தில் வர்றது இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த அருகில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரம் வந்தே தீரும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம்.
உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். அதை தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருக்கார். தனித்த புதனாக இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு வீட்டுக்குன்னு வந்து இந்த படிப்பு சம்பந்தமான பொருட்கள், அதாவது கம்ப்யூட்டர் வாங்கிறது, இல்லை லேப்டாப் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், புஸ்தகங்கள் வாங்கிறது, அதை தவிர வந்து புஸ்தகங்கள் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நிறைய பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் வர்றார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறம்போது உங்களுக்கு ஒரு என்ன அப்படின்னா இந்த போட்டித் தேர்வில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது, மூல திரிகோணத்தில் இருக்கிறது பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் வலுத்து போகிறதுனால நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் வரும். பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு ராகு எட்டாம் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மறைந்த இடத்தில் ராகு இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ராகு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் தெரியும். ஏன்னா திடீர் பணவரவு வரும். ஷேரு, இன்சூரன்ஸு, இந்த ரேஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் அபரிமிதமான பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறது விசேஷம். ஏன்னா குரு பகவான் வக்கரத்தில் இருப்பது இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் செவ்வாய்க்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடியவர், நாலு ஒம்பது அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சந்திரன் ரெண்டாம் இடத்தில் கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால சற்று பேச்சில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டரை மணி வரலும் சந்திரன் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரலும் பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள், வெளிநாடு போகணும்னு முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரும். தேவையற்ற விபரீத செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகிறார், திக்பலம் பெறுறார், பரிவர்த்தனை யோகம் வேற பெறுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம், அதாவது உங்களுடைய சுகங்கள் அதிகமாக வரும். வீட்டுக்குன்னு வேண்டிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வீடை வந்து கொஞ்சம் ஃபர்னிஷ் பண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவீங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்றாம் தேதி காலை ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த அரசியல் சார்ந்த பிரமுகர்கள், அரசு நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள், அதை தவிர பார்த்தேனால் இந்த head of the department, administrative incharge இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்கும். அங்கே வந்து ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான். புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் இருக்கார். ஏன்னா மார்கழி மாதம்ன்றதுனால தனுஷ் மாதத்தில் சூரியன் நாலாம் இடத்துல வர்றதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும், ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான், எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகள் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் நீண்டு கொண்டே போனாலும் அந்த போட்டியில் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு, சாதகமாக உண்டு. ஏன்னா கன்னி ராசிக்கு அஞ்சு ஆறின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ராசிக்கு சம சப்தமத்தில் ராகு பகவான். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால மாற்று மதத்தினர், மாற்று இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. ராசியிலேயே கேது இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள், வெளிநாடு போய் படிக்கணுன்ற விஷயங்கள் இதெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார். நீச்சப்பட்டிருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனாலேயும் மூணு எட்டின் அதிபதி பதினொன்னில் இருக்கிறது பெரிய விசேஷம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் சந்திரன் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ராசியில் இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கார். இதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ஃபோக்கஸ், அதாவது உங்களுடைய இது வந்து எண்ணங்கள், பணத்தை சேமிக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், வியாபாரத்தில் இந்த பணத்தை அனுபவ வர வேண்டி இருக்கிறது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உடல் நலத்தில் அந்த கபம், நீர் நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். இது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒரு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்திலே இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்றைக்கி அதாவது குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழ், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கறது. செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நா நாலாம் இடத்துல சந்திரன் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவுலிருந்து ஒன்றாம் தேதி காலை வரலும் வந்து சந்திரன் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமாவாசை யோகம் வருது. இதில் வந்து பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்களுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் பொதுவாகவே இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது செட்டிப்புண்ணியம் ஹயக்ரீவர் கோவிலுக்கோ இல்லை இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுடைய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த கன்னியாராசிக்காரர்கள் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் லெவல்ஸில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.